கடகராசிக்காரங்க தான் ரொம்ப டைலமாவில் இருப்பாங்க. இந்த படிப்பு படிக்க போகிறேன், அந்த படிப்பு படிக்க போகிறேன், நீட் எழுத போகிறேன், அதை பண்ண போகிறேன். பேரண்ட்ஸ்க்கு என்ன சொல்கிறதுனே தெரியாது. ஏன்னா ஏதாவது சொன்னால் ரூமில் டம்முன்னு கதவை சாத்திக்கின்னு வரவே மாட்டாங்க. ரெண்டு நாள் மூணு நாள் கெஞ்ச வேண்டியதாக இருக்கும். ஐயோ உள்ளே இருக்கிறா குழந்தை, உள்ளே இருக்குதா குழந்தை, ஏதாவது பண்ணிட்டானான்னு. ஏன்னா ஜன்னல் கூட இருக்காது, ரூமை மூட்டிப்பானுங்க, எதுவுமே பேச மாட்டாங்க, சைலண்ட்டாக உட்காந்துருப்பாங்க. அதுபோல் மற்றவங்கள தொந்தரவு கொடுக்கறதுல ரொம்ப கில்லேடியான ராசிக்காரங்க.
ஓ,
அதனால தான் இந்த கடகத்துக்கு வந்து இந்த டைம் நீங்கள் தொந்தரவு கொடுக்க மாட்டீங்க. உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் நல்லது பண்ணக்கூடிய அற்புதமான நேரம். டக்கு டக்குன்னு முடிவெடுப்பீங்க. ப்ரமோஷன் தடை போயிடும், உத்தியோக தடை போயிடும், தொழில் தடை போயிடும், வியாபார தடை போயிடும். ஏற்கனவே ரொம்ப நாளுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வருஷமாக மூணு வருஷமாக தேகாரோக்கியத்தில் பிரச்சனையாக இருந்த கடகராசிக்காரங்களுக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஏற்படும். ஆக்டிவாக இருப்பாங்க. நிறைய ட்ராவல் பண்ணக்கூடிய ராசியில் கடகம் வரும். ஆச்சரியத்தக்க அளவுக்கு முன்னேற்றம் ஏற்படும். அதிகமாக பாஸ்போர்ட்டு, விசா, ஃபாரின் விசாலாம் ரினியூவல் பண்ணி வச்சுக்கிறது கடகத்துக்கு ரொம்ப நல்லா இருக்கும். பணத்தட்டுப்பாடு தீரும். அதே சமயம் கடகம் பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியத்தை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். திருவண்ணாமலை அண்ணாமலையாரை கும்பிட கும்பிட கடகத்துக்கு இந்த தமிழ் வருடம் பெரிய மாற்றத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கும். கண்டிப்பாக வீடு, நலம், வாசல், முதலீடுகள், நிலத்தில் மண்ணிலெல்லாம் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணக்கூடியது யாருன்னு பார்த்தா கடகராசிக்காரங்க இருப்பாங்க. அதே போல் தைரியமாக தனிப்பட்ட தொழில் தொடங்கலாம்னு நினச்சிங்கன்னா யோசிக்கவே யோசிக்காதீங்க. அஷ்டமியில் ஆரம்பித்தா கூட நீங்கள் நல்லா வருவீங்க.
அக்ஷய திருதிக்கு பிரின்ஸ் ஜுவல்லரியில நீங்க வாங்கும் ஒவ்வொரு எட்டு கிராம் தங்க நகைக்கும் ரெண்டாயிரம் மதிப்பிலான தங்கம் இலவசம். வெறும் ஆயிரம் ரூபாய் செலுத்தி இன்னைக்கே கோல்ட் ரேட்டை லாக் பண்ணுங்க.